தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, chennaiயில் தூய்மை பணியாளர்களை அடைத்து வைத்துள்ள மண்டபங்களுக்கு அருகே செய்தியாளர்களை செல்ல விடாமல் காவல்துறையினர் கெடிபிடி காட்டி வருகின்றனர். chennaiயில் தூய்மை பணியாளர்களை அடைத்து வைத்துள்ள மண்டபங்களுக்கு செய்தியாளர்களை செல்ல விடாமல் காவல்துறையினர் தடுத்து வருகிறார்கள். அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்களை அடைத்து வைத்துள்ள சமூக நலக்கூடங்களின் வெளிப்புற காட்சிகளை கூட பதிவு செய்ய விடாமல் காவல்துறையினர் தடுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. chennaiயில் தூய்மை பணியாளர்களை அடைத்து வைத்துள்ள மண்டபங்களில் செய்தியாளர்களை அனுமதிக்காமல் காவல்துறையினர் அனுமதி மறுப்பதாக கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், தற்போது அங்கு நிலை என்னவாக இருக்கிறது, கூடுதல் விவரம்.
நிச்சயமாக நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் கடந்த நேற்று வரை 13வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களை கைது செய்யும் நோக்கத்தோடு தமிழக அரசே ஒரு நபரை தேர்வு செய்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவர்களுக்கு எதிராக உத்தரவை வாங்கியிருக்கிறது. இதன் காரணமாக உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நேற்று நள்ளிரவு 1000த்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு பல்வேறு இடங்களில் சிறை, அதாவது சமூக நலக்கூடங்களில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக 5 மற்றும் 6வது மண்டலங்களில் பணிபுரிந்த 1953 தூய்மை பணியாளர்கள் மீண்டும் பணியமர்த்த கோரியும் இந்த போராட்டமானது நடைபெற்றது. கிட்டத்தட்ட இந்த போராட்டத்தில் 7000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்துகிட்ட நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், பெண்கள் உள்ளிட்ட 1000த்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வடசென்னை பகுதியில் பணிபுரிந்த அவர்கள் ரிப்பன் மாளிகை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த பகுதிகளில் கைது செய்யப்பட்டு சமூக நலக்கூடங்களில் அடைத்திருக்க வேண்டும். ஆனால் இவர்களின் கைது நடவடிக்கை வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது என்ற காரணத்திற்காக வடசென்னை பகுதியிலிருந்து தென் சென்னை பகுதிகளுக்கு அவர்களை கைது செய்து பல்வேறு திருமண மண்டபங்களில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சைதாப்பேட்டை சிஐடி நகர் பகுதியில் அடைத்திருந்ததை நம்ம ஏற்கனவே தெரிவிச்சிருந்தோம். இந்த மூன்றாவது இடமாக இருக்கக்கூடியது கிண்டி காவல் நிலையத்துக்குட்பட்ட மடுவங்கரை பகுதி. இங்கே சமூக நலக்கூடங்களில் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய செல்போன்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதே போல எந்த ஊடகம் காட்சிப்படுத்தினாலும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்படுவார்கள் என உயரதிகாரிகள் தரப்பில் மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இங்கே கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட காவல்துறையினர், ஒரு காவல் ஆய்வாளர், ஒரு உதவி ஆய்வாளர் உள்ளிட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக அங்கே கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கிற நபர்கள் வெளியே கேட்டின் வெளியே வருவார்கள், அவர்கள் கோஷம் எழுப்புவார்கள். இது போன்ற பல்வேறு போராட்டங்களில் நடந்தது வழக்கமாக இருக்கு. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக கைது செய்யப்பட்டுள்ள தூய்மை பணியாளர்கள் உள்ளே அந்த மண்டபத்திற்குள்ளே அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கோஷம் கூட போட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளை சுதந்திர தினம். ஆனால் இவர்கள் chennai யை சுத்தப்படுத்திய, மக்களின் சுகாதாரமான வாழ்க்கையை உறுதிப்படுத்திய தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் சுதந்திரம், ஆனால் இவர்களுக்கு மட்டும் சிறை. chennai யை சுத்தப்படுத்திய நபர்களுக்கு இது போன்ற நிலைமை இந்த விளம்பர திமுக அரசின் காவல்துறை தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. நம்ம இருக்கக்கூடிய பகுதி மடுவங்கரை சமூக நலக்கூடம். இந்த பகுதி மட்டும் இல்லாமல் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய அம்மா மாளிகை, அதே போல ஈஞ்சம்பாக்கம், மடிப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 7க்கும் மேற்பட்ட இடங்களில் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட தற்காலிக தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று இரவு முதலே அவர்கள் பெண்கள் என்றும் பாராமல் காவல்துறையினர் அத்துமீறி குண்டுகட்டாக மாநகர பேருந்துகளில் அடைத்து ஆங்காங்கே ஒரு கடத்தி வருவது போல் அவர்களை கடத்தி வந்து சமூக நலக்கூடங்களில் அடைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முறையான உணவு வழங்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்களின் போராட்டம் இருந்து வந்தாலும் தற்போது இந்த அடைத்து வைக்கப்பட்டுள்ள 8 திருமண மண்டபங்களிலும் ஊடகங்கள் யாரும் ஒளிப்பதிவு செய்யக்கூடாது என்ற உயர் அதிகாரிகளின் உத்தரவு என்பது தற்போது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஒரு தீவிரவாதிகளை அடைத்திருப்பது போல இந்த காவல்துறையினர் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டோர் அவர்கள் அருகிலேயே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. chennai யை சுத்தப்படுத்திய, chennai யை சுகாதாரமான முறையில் இருந்த தூய்மை பணியாளர்கள் தற்போது ஒரு அகதிகள் போல சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அது காவல்துறையோட அத்துமீறல் என்பது தொடர்ச்சியாக கடந்த 13 நாட்களாகவே இருந்து வருகிறது. அதாவது இந்த பகுதி மட்டும் இல்லாமல் தென்சென்னை அடையாறு காவல் மாவட்டத்தில் மட்டும் இந்த கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அடைத்து வைக்கப்பட்டாலும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவர்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்காங்க. மீண்டும் அவர்கள் வெளியே வரக்கூடாது என்ற, அதாவது நாளை வரை இவர்களை இதே சமுதாய நலக்கூடத்தில் அடைத்து வைத்து அவர்களின் போராட்டத்தை நசுக்கும் வகையில் இருந்து வருகிறார்கள். இதே போல இவர்களின் செய்தி வெளியே வரக்கூடாது என்ற விளம்பர திமுக அரசின் உத்தரவின் பேரில் காவல்துறையினர் தொடர்ச்சியாக அவர்களை உள்ளே அடைத்து ஊடகங்களுக்கு அனுமதி மறுத்து வருகிறார்கள். மாலதி.
chennai யில் அமைதியான முறையில் போராடி வந்த தூய்மை பணியாளர்களை சிறைப்பிடித்து காவல்துறையினர் அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ராம்குமார்.